அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சவுதி அரேபியாவில் பட்டத்து இளவரசர் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி அதிரடியான ஒரு உத்தரவு பிறப்பிச்சார். என்ன அப்படின்னா, ரியல் எஸ்டேட்ல வந்து 5 வருடங்களுக்கு வந்து அதோட விலையை உயர்த்தப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. இது எல்லார் மக்களாலையும் வரவேற்கத்தக்கதாக இருந்ததுங்க. அதுபோல இப்ப இந்த ஹவுஸ் ஓனருக்கும் அங்கே தங்கிறவர்களுக்கும் சில வகையான புது சட்டங்களை அமல்படுத்தியிருக்காங்க. இதை மீறுறவங்களுக்கு 5000 ரியால இருந்து 25,000 ரியால் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியாவில் நம்ம மக்கள் பல பேர் ஃபேமிலியாவோ இல்லை பேச்சுலராகவோ இருக்கீங்க. சில பேர் கம்பெனி அக்கமடேஷனில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. தனியாக வெளியே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து தேவைப்படும். இது ஹவுஸ் ஓனருக்கும் வந்து வார்னிங் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம கவர்மெண்ட்ல ஒரு பில்டிங் கட்டுறோம் அப்படிங்கிற நம்ம ஊரில் ப்ளூ பிரிண்ட்னு ஒன்று கொடுத்து கவர்மெண்ட்ல அப்ரூவ் வாங்குவோம், நம்ம வீடு எந்த மாதிரி கட்ட போகிறோம்னு சொல்லி. அதே ப்ரொசீஜர் சவுதி அரேபியாவிலும் இருக்கு. மினிஸ்ட்ரி ஆஃப் the முனிசிபாலிட்டிலேருந்து என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கவர்மெண்ட்டுக்கு அப்ரூவ்டு எந்த மாதிரி நீங்கள் டிசைனில் வீடு இருக்கணும்னு அப்ரூவ்டு வாங்கியிருக்கீங்களோ அதே மாதிரி தான் வீடு இருக்கணும். அது இல்லாமல் நீங்கள் அதிக லாபம் ஈட்டணுங்கிறதுக்காண்டி அதில் சிறு சிறு பாகங்களாக தடுத்து ஒரு வீடை வந்து இருக்குது அப்படின்னா அந்த வீடை ரெண்டாக்கி அதை வாடகைக்கு விட்டோம் அப்படின்னா அதனால் அதிகமாக இன்கம் வரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில வந்து எந்த ஒரு ஹவுஸ் ஓனரும் வந்து அந்த மாதிரி செயலில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து அங்கே தங்கியிருக்கிற பாதுகாப்பு அச்சுறுத்து வகையில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல நீங்க அந்த வீட்டில் வாடகை எடுத்து தங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்களும் அந்த மாதிரி ரெண்டா பிரிச்சு நீங்க ஒரு ஃபுல் வாடகை எடுத்து அதை நீங்க ரெண்டா பிரிச்சு நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்க அப்படிங்கிறதும் ஒரு ரிஸ்கான விஷயம்தான். அதுவும் கண்டிப்பா கவர்மெண்ட் தரப்புல இருந்து கேள்விப்பட்டா அதுக்கும் ஃபைன் அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. அதனால மக்களே, இது போற வெளியில தங்கி இருக்கவங்க இந்த மாதிரி நீங்க செயல்பட்டாலும் சரி, உங்க ஹவுஸ் ஓனரே இந்த மாதிரி வாடகைக்காண்டி சின்ன தினம் அடைத்து வேலைக்கு விட்டார்னா கண்டிப்பா நீங்க அதை கம்ப்ளைண்ட் பண்ணலாம். முனிசிபாலிட்டியில கண்டிப்பா அதுக்கு ஆக்ஷன் எடுப்பான்னு சொல்லியிருக்காங்க. 5000 ரியால இருந்து 25,000 ரியால் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இது போல சவுதி அரேபியா பத்தி வேற ஒரு வீடியோ சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.